அனைவருக்கும் வணக்கம். அஞ்சல் அலுவலகத்தில் அளிக்கப்படும் பல் ஜீவன் பீமா யோஜனா என்ற குழந்தைகளுக்கான திட்டத்தை பற்றி பலருக்கும் தெரிந்திருக்க வாய்ப்பில்லை. இந்திய அஞ்சல் அலுவலகத்தில் வழங்கப்படும் இந்த திட்டத்தை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். ஸோ முடிந்த அளவுக்கு இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். இந்த வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இந்த வீடியோக்கு ஒரு லைக் பட்டனை ப்ரெஸ் பண்ணிடுங்க. நீங்கள் இது வரைக்கும் என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் சிம்பிளையும் மறக்காமல் கிளிக் பண்ணிக்கோங்க. சரி வாங்க, இப்போ நாம் வீடியோக்குள்ளே போகலாம். குழந்தைகள் இளம் வயதிலேயே தங்கள் எதிர்காலத்துக்காக சேமிக்க தொடங்க வேண்டும் என்று நிபுணர்கள் அறிவுறுத்துகிறார்கள். ஏனென்றால் குழந்தைகள் வளரும்போது கல்வி, சுகாதாரம் மற்றும் பிற தேவைகளுக்கான அவர்களின் செலவுகளும் கணிசமாக அதிகரிக்கின்றன. அதனால்தான் சிறு வயதிலிருந்தே சேமிக்க தொடங்குவது நல்ல வருமானத்தை தரும் எனவும் கூறுகிறார்கள். அத்தகையவர்களுக்காக அஞ்சல் அலுவலகம் பால் ஜீவன் பீமா யோஜனா என்ற திட்டத்தை வழங்குகிறது. இந்த திட்டத்தின் சிறப்பு அம்சம் என்னவென்றால் மிக குறைந்த முதலீட்டில் நல்ல வருமானத்தை வழங்குகிறது. இந்த திட்டத்தில் ஒரு நாளைக்கு குறைந்தபட்சம் ஆறு ரூபாய் முதல் அதிகபட்சமாக பதினெட்டு ரூபாய் வரை முதலீடு செய்யலாம். இந்த திட்டத்திற்கு தகுதியான குழந்தைகளின் வயதானது ஐந்து முதல் இருபது வயதுக்குள் இருக்க வேண்டும். இருப்பினும் இந்த சேமிப்பை பெற்றோர்கள் தங்கள் குழந்தைகளின் பேரிலேயே தொடங்க வேண்டும். சேமிக்கும் பெற்றோரின் வயது நாற்பத்தைந்து வயதுக்கு மிகாமல் இருக்கவும் வேண்டும். இந்த திட்டத்தின் கீழ் ஒரு குடும்பத்தில் இரண்டு குழந்தைகள் வரை பயனாளிகளாக பெறலாம். ஒரு நபருக்கு தினசரி ஆறு ரூபாய் சேமிப்பின் மூலம் முதிர்வின் போது குறைந்தபட்சம் ஒரு லட்சம் ரூபாய் வருமானத்தையும் பெறலாம். நீங்கள் பதினெட்டு ரூபாய் வரை முதலீடு செய்தால் முதிர்வின் போது மூணு லட்சம் ரூபாய் வரை நீங்கள் வருமானம் பெறலாம். இரண்டு குழந்தைகளின் பேரில் ஒரு நாளைக்கு முப்பத்தாறு, அதாவது ஒரு நபருக்கு பதினெட்டு ரூபாய் சேமித்தால் இறுதியில் ஆறு லட்சம் ரூபாய் வரை நீங்கள் மொத்த லாபத்தையும் பெறலாம். பாலிசி எடுக்கும்போது பெற்றோரின் வயதானது நாற்பத்தைந்து வயதுக்கு மிகாமல் இருக்க வேண்டும். பாலிசி காலம் முடிவதற்குள் பெற்றோரில் ஒருவர் யாராவது இறந்துவிட்டால் மீதமுள்ள பிரீமிய தொகை தள்ளுபடி செய்யப்படும். பாலிசி காலம் முடிந்த பிறகு முழு தொகையும் குழந்தைகளுக்கு வழங்கப்படும். இந்த பாலிசியில் கடன் வசதி இல்லை. நீங்கள் பாலிசியை பாதியிலேயே நிறுத்தி விரும்பினால் குறைந்தது ஐந்து ஆண்டுகளுக்கு பிறகு அதை நீங்கள் ஒப்படைத்தும் விடலாம். ஒருவருக்கு ஆயிரம் ரூபாய் காப்பீடு தொகைக்கு ஆண்டுதோறும் நாற்பத்தெட்டு ரூபாய் போனஸும் வழங்கப்படுகிறது. இந்த திட்டத்தில் சேர விரும்புவோர் அருகிலுள்ள தபால் நிலையத்துக்கு செல்ல வேண்டும். அவர்கள் அதிகாரிகளை தொடர்பு கொண்டு முழுமையான தகவல்களையும் பெற வேண்டும். பின்னர் அவர்கள் விண்ணப்ப படிவத்தை நிரப்ப வேண்டும். அதில் குழந்தையின் விவரங்கள், பெற்றோரின் விவரங்கள், அடையாளம் மற்றும் முகவரி சான்று ஆகியவற்றையும் சமர்ப்பிப்பதன் மூலம் கணக்கை நீங்கள் திறக்கலாம்.